அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு வாழ்வில் விடிவே இல்லையா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை இனி நல்ல காலம் ஆரம்பம் என்று பல விஷயங்கள் நடைபெற போகின்றன அதிலும் குறிப்பாக ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று ஜீவனஸ்தானத்தில் வலுவாக அமர்கிறார் எனவே இந்த வாரத்தில் வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் நீங்கள் திட்டமிட்டபடியே பல காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது வாழ்வில் விடிவே இல்லையா என்ற கேள்விக்கு விடை சொல்லக்கூடிய வகையில் இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இனி நல்ல காலம் ஆரம்பம் என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி அன்றே ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் முழு ஆட்சி பலம் பெறுகிறாருங்க வக்ர நிவர்த்தி பெற்று அவர் முழு ஆட்சி பலம் பெறுவது வரவேற்க தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ரகதியில் இருப்பதை விட தனது சொந்த ராசியான மகர ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு பணிகள்ல நல்லதொரு மாற்றத்தையும் நல்ல காலம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் இனிதான பல நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க போகிறாருங்க வாழ்வில் விடுவே இல்லையா என ஏக்கத்தில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் எனவே இந்த தருணத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கும் நிரந்தர வேலைவாய்ப்பு தொழில் ரீதியாக புதிய திட்டங்களை செயல்படுத்துதல் போன்ற அனைத்துமே நன்மை நிறைந்தவையாக அமைய போகிறது என்பதை எடுத்து காட்டுகிறாருங்க சனி எனவே சனி வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு விதமான சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளை கொடுக்க கூடிய ஒரு அமைப்பில் குரு ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் முழு சுப கிரகமாக இருக்கிறார் குரு பகவானுடைய சுப பார்வையும் அதீதமாக சிம்ம ராசி துலாம் ராசி மற்றும் தனுஷ் ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் கிடைக்கிறது இப்படிப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு வக்ரக இருந்தாலும் பல்வேறு விஷயங்களில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறதே தவிர தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சுப நிகழ்வுகளில் பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக இல்லை புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகமும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சுக்கரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக சிம்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கிறாரங்க கோல்சார விதியின் அடிப்படையில் சிம்ம ராசியில் சஞ்சரி அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய இடமாக பார்க்க முடியாது சுக்கரன் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக விரைவில் அவர் சிம்மராசியை விட்டு விலகுகிறார் இருப்பினும் இந்த வாரம் முழுவதுமே அவர் சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் நவ கிரகங்களில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர்தான் தான் சுக்கரன் அவரது பகை வீடான சூரியனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது சற்று கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது மேலும் கண்ணியில் கேது சஞ்சரிக்கிறாருங்க மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது கன்னிராசியில் சஞ்சரிப்பது பல்வேறு விதமான நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் கேதுவின் பார்வையில் கன்னிராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சமகிரகமாக இருக்கிற ஆறுங்க சமகிரகத்தின் வீட்டில் சஞ்சரிப்பது மிக பெரிய அளவுல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறது அதே போன்றுதான் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறாரு எனவே இந்த தருணத்தில் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சங்கடங்கள் விலகுகிறது வாழ்வில் விடுவே இல்லையா என்று எண்ணி புலம்பக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நல்ல நேரம் பிறக்கும் இனிய தருணமாக மாறப்போகிறது என்பதை நிழல் கிரகங்கள் உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அமைப்பில் சஞ்சரிப்பதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் இந்த தருணத்தில் மிக வலுவாக மூன்று கிரக நிலைகள் துலாம் ராசியில் சஞ்சரிக்கின்றன செவ்வாய் ஆகிய மூன்று கிரக நிலைகள் துலாம் ராசியில் சஞ்சரிப்பது அனைத்து காரியங்களும் வெற்றியில் நிறைவு பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறது சூரியன் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க எனவே கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்டையும் செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறாரு பார்க்கும் போது மற்றும் இணைவு யோகத்தை மிக வலுவாக கொடுக்கிறது மேலும் சுக்கரனுடைய பார்வை சப்தம பார்வை பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிக வலுவாக சுக்கரன் சூரியன் புதன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகளை வலுவாக மாற்றுவதால் பல சங்கடங்கள் நீங்கி நல்ல நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மகரம் கும்பம் மீனம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதும் பெரிய அளவிற்கு சாதகமாக தான் இருக்கிறது பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை இப்படி இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க வாழ்வில் விடிவே இல்லையா என்று ஏக்கத்தில் காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக பல விஷயங்களில் போகின்றன என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன மேலும் இந்த தருணத்தில் ராசியில் குரு இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறாருங்க மேலும் ஐந்தாம் இடத்தில் சுக்கரன் வலுவாக செஞ்சிருக்கிறார் எனவே நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு எண்ணிய காரியங்கள் பூர்த்தியாக கூடிய வகையில் ஏழில் மூன்று கிரக நிலைகள் செஞ்சிருப்பது அனைத்து விதமான நன்மைக்கும் முன்னேற்றத்திற்கும் வெற்றிகரமான இனி நல்ல காலம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகளை நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் உற்சாகமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அலுவலகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பணிகளை முடிப்பதால் பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது எதிர்பார்த்தபடியே பல சலுகைகள் கிடைக்கும் விடுமுறை உள்ளிட்ட பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்குங்க தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபம் அதிகரிக்கும் ஜீவனஸ்தானத்தில் வலுவாக முழு ஆட்சி பலத்தில் அமருவதால் சனி இதை உறுதிப்படுத்துகிறாருங்க இந்த தருணத்தில் குடும்பத்தில் எழக்கூடிய பல்வேறு விதமான குழப்பங்கள் விலகும் குரு பகவானின் சுப பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் கிடைப்பதால் பல்வேறு விதமான சங்கடங்கள் விலகி நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் இனி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமையப்போகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ராசியின் அதிபதி மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விதமான நன்மை நிறைந்த விஷயங்களை முடித்து காட்டுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்குகிறாருங்க பல்வேறு விதமான புதிய நிகழ்வுகளை சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் திட்டமிட்டு நடத்தலாம் மிக பெரிய நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன இந்த தருணத்தில் சற்று சாதகமற்ற விஷயமாக பார்க்கப்படுவது குரு வக்ரத்தில் இருந்தாலும் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார் எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மற்ற கிரகநிலை அமைப்பு பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது ராகு விரயத்தில் இருந்தாலும் இந்த விரய அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மேசராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருக பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும்